மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் இறை வழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் சிறிய வேண்டுகோள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு, இலங்கை மற்றும் மலேசிய அன்பர்களுக்கு எனது தனிப்பட்ட நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். நீங்களும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், எனவே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள், வணக்கங்கள். நண்பர்களே, இன்றைய நிகழ்ச்சி ஒரு முக்கியமான பாடல், தவ விளக்க பாடல். அதாவது அந்த காலத்தில் இறை உணர்வாளர்கள், அருளாளர்கள் தவத்தின் வலிமையினால் நிறைய இறைக்கவி ஏற்றி அந்த இறைக்கவி மூலம் நம்ம அவங்க விளக்கம் கொடுத்துருக்காங்க. அந்த விளக்கத்தை நாம் சரியாக புரிஞ்சுக்கிட்டோமா என்பது தான் இங்கே கேள்வி. எனவே நாம் சரியாக புரிந்து கொண்டால் இறைவனை எப்படி நாம் உணர்ந்து கொள்ள முடியும், அல்லது இறைவனை எப்படி காண முடியும், இறைவனோடு எப்படி இறைக்கலப்பு பெற முடியும் என்பதை நாம் உள்வாங்கிக் கொள்ள முடியும். எனவே இந்த உள்வாங்கும் தன்மை நமக்கு இருக்க வேண்டுமென்றால் இறைவனோடு இரண்டர கலக்க வேண்டும். இப்பொழுது இந்த பாடல் இந்த பாடல் என்னவென்றால் தோடுடைய செவியன் விடையேறி என்கின்ற பாடல். இந்த பாடலை ஒரு வித்தியாசமான அணுகுமுறையிலே இந்த பாடலை இப்பொழுது நான் நீங்கள் கேளுங்கள். ஒரு இந்த பாடலை கேட்டுவிட்டு பிறகு நாம் விளக்கத்திற்கு செல்வோம். இதோ பாடல். இந்த பாடல் உங்களுக்கு ஆடியோ வீடியோ வழியாக கொடுத்திருக்கிறேன். மே மேலும் இது இந்த வீடியோ காணொலியில் ஒரு ஓரத்தில் டிஸ்பிளே ஆகி ஆகிட்டு இருக்கும். எனவே அந்த பாட்டை பார்த்துக்குங்க. அந்த பாட்டு புரிஞ்சவர்களுக்கு ஓகே, புரியாதவர்கள் பாட்டை பார்த்துக்குங்க. அந்த பா அந்த பாடலின் உண்மையான விளக்கத்தை காண்போம். சரி, இதோ பாடல்.
தோடுடைய செவியல் விடையேறியோர் தூவெண் மதிசூடி. தோடுடைய செவியல் விடையேறியோர் தூவெண் மதிசூடி. காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள்வன். காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர்கள்வன். தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவெண் மதிசூடி.
காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலரான் ஏடுடைய மலரான் ஏடுடைய மலரான் ஏடுடைய மலரான் ஏடுடைய மலரான் ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே. பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே.
பாடலை கேட்டிருப்பீர்கள். அந்த பாடல் என்னவென்றால், தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூய வெண்மேதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. இதுதான் இந்த கவி. திருஞான சம்பந்த பெருமான் தனது தனது சிறு வயதிலேயே இயற்றினார் என்று வரலாறு கூறுகிறது. இதன் மெய்யான கருத்தை இப்பொழுது காண்போம். இந்த கருத்து நாம் உண்மையான கருத்தை அவர் என்ன சொல்ல வருகிறார் என்பதை உணர்ந்து கொள்வோம்.
தோடுடைய செவியன் என்றால் என்ன? தோடு என்பது என்ன? தோடு என்பது இங்கு வட்டம் என்று பொருள். சரியா? வட்டம் ஏன் வட்டம் வட்டம் என்று சொல்கிறார்? தோடுடைய செவியன் என்றால் தோடு என்பது வட்டம், அது அணுக்களின் கூட்டம். இந்த இறைவன் அணுக்களின் கூட்டமாக வெட்ட வெளியிலே இருந்து கொண்டிருக்கிறான். அங்கே வெட்ட வெளியிலே இருந்து கொண்டிருக்கும் இறைவன் அணுவாக, அதாவது இப்போ நம்ம சயின்ஸில் சொல்கிறோம் எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான் சொல்கிறோம் இல்லையா, இது போன்ற அணுக்கள், இந்த அணுக்கள் ஒன்றாக இணைந்து இறைவனாக இருக்கிறது. தோடுடைய செவியன். இந்த அணுக்களின் கூட்டத்தினாலே என்ன நடக்கிறது? செவியன் என்பது என்ன? செவி என்பது என்ன? செவி என்பது காது. இந்த காது என்ன செய்கிறது? ஒளியை வாங்குகிறது. என்ன ஒளி வாங்குகிறது? இங்கே இறை ஒளி. ஏனென்றால் அணுக்களின் கூட்டம் தோடுடைய என்றால் இறைவன். அந்த இறைவனின் ஒளி என்ன? ஓம்கார ஒளி. இது சுருக்கமாக புரிஞ்சுங்க, உங்களுக்கு விளக்கம் கிடைக்கும், அவ்வளோதான். இறை ஓங்கார ஒளி வருகிறது. அந்த ஓங்கார ஒளியை அகக்காட்சியாக நாம் பெற்றுக்கொள்கிறோம். இதுதான் தோடுடைய செவியன் என்று பொருள். விடையேறி, அந்த இருப்பு நிலையில் இரு வெட்ட வெளியில் இருந்து கொண்டிருக்கும் இறைவன் வட்ட வடிவமாகி அணுக்களின் கூட்டமாக மாறி அந்த அணுக்களின் அணுக்கள் உதவி அணுக்களின் மூலம் அங்கே அசைவு நிலை ஏற்படுகிறது. விடை என்பது அசைவு, விடையேறி என்றால் அசைவு. சரியா? அசைவு நிலையில் இருக்கிறான். விடையேறி ஓர் தூய வெண்மதி சூடி. இங்கே இங்கே வந்து அண்டம் முடிந்து விடுகிறது. உடனே பிண்டத்தில் வருகிறார். பிண்டத்திலேயே தூய வெண்மதி என்றால், தூய என்றால் ஒளி பொருந்திய வெண்மதி என்றால் பிறைச்சந்திரன். பிறைச்சந்திரன் இங்கு எதற்காக கூறுகிறார் என்றால், அந்த பிறைச்சந்திரன் நமது தலையிலே மூளையிலே இருக்கிறது ஒரு பீனியல் சுரப்பி. அந்த பீனியல் சுரப்பி அரைவட்ட வடிவமாக இருக்கிறது. பையன் கோன் என்று சொல்லுவார்கள் இதை ஆங்கிலத்திலே. எனவே இந்த பீனியல் சுரப்பி தான் இறைவனுக்கும் நமக்கும் ஒரு தொடர்பு ஏற்படுத்தி மெலாட்டோனின் என்று சொல்லக்கூடிய ஒரு இறைத்திரவத்தை சுரந்து அந்த இறைத்திரவத்தின் மூலம் சுரப்பதன் மூலம் அங்கே ஒரு இறை நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த இறை நிகழ்வு தான் அந்த இறை உணர்வு நிகழ்வு. இதுதான் இங்கே சொல்லப்படுகிறது. தூய வெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி. அங்கே அங்கே நிகழ்வு நடைபெறும்போது காடுடைய சுடலை பொடி என்றால் காடு எப்படி எரியுமோ அப்போ எரியும் போது ஏற்படக்கூடிய ஒரு ஒளி, ஒரு வெப்பம். அந்த வெப்பம் அது சாதாரண வெப்பம், இது தூய வெப்பம். இறைவனோடு கலக்கும்போது தூய வெப்பம் இங்கே வருகிறது. இந்த தூய வெப்பத்தை தான் சொல்கிறார் காடுடைய சுடலை பொடி என்று. பூசி என்றால் அது முழுவதும், காடுடைய சுடலை பொடி என்றால் பூசி என்றால் நிரம்ப நிர நிரம்புதல் என்று பொருள், பூசுதல் என்றால் நிரம்புதல் என்று பொருள். எனவே காடுடைய சுடலை பொடி பூசி. அடுத்து என்ன சொல்கிறார்? என் உளம் கவர் கள்வன். என் உளம் கவர் கள்வன் என்றால் என்ன? அதாவது கள்வன் என்றால் என்ன? கள்வன் என்பது இங்கே திருடன் என்று பொருள். திருடன் என்ன செய்வான்? திருடன் வந்து ஒளிந்திருப்பான். அப்படி என்றால் இறைவன் நம் உள்ளுக்குள்ளே ஒளிந்திருக்கிறான். அதை கண்டுபிடிப்பது தான் இந்த தவ விளக்கம். சரியா? இந்த தவம் செய்யும்போது அந்த இறைவன் ஒளிந்திருக்கும் இறைவன் வெளிப்படுகிறான் என்று இங்கே பொருள் கொள்ள வேண்டும். நண்பர்களே, ஒவ்வொரு கருத்தும் உங்களுக்கு ஒரு நுட்பமான கருத்து, ஆழ்ந்த கருத்துக்களை உள்ளே அடக்கி வைத்திருக்கிறார் இந்த திருஞான சம்பந்தர். அடுத்து என்ன சொல்கிறார்? ஏடுடைய மலரான் முனை. ஏடு என்பது என்ன? ஏடு என்பது பூ. இந்த பூ மெல்லிதான பூ, மிக மிக இலகுவானது, மிக லேசானது, மிருதுவானது, மனமுள்ளது, அழகு வாய்ந்தது, அற்புதமானது, ஆனந்தமானது. இதுதான் இந்த ஏடு. இந்த ஏடுடைய மலரான் எங்கே மலரான் என்றால், நாம் தவம் ஏற்றும்போது உச்சக்கட்டமாக தலை உச்சியிலே ஒரு தாமரை மொட்டு என்று சொல்வார்கள், ஆயிரம் இதழ் தாமரை. அந்த ஆயிரம் இதழ் தாமரை தலையில் இருக்கிறது. துரிய நிலையிலே நாம் துரியம் இரு துரிய தவம் தவம் ஏற்றி துரியம் விரிந்து இயங்கும் நிலையிலே அங்கே துரியம் விரிகிறது. துரியம் விரியும் போது அங்கே மலர் மலர்கிறது. மலர் மலரும் போது அங்கே அமுதம் சுரக்கிறது. இதுதான் அங்கே சொல்லுகிறார் ஏடுடைய மலரான். அந்த ஆயிரம் இதழ் தாமரை மலரும் எப்போது? அது தவ வளர்ச்சி தவ முயற்சி, அதாவது உடனே கிடைத்து விடாது. தவம் நிறைய செய்தால் ஒழிய இந்த அமுதம் சுரப்பது என்பது என்னவோ இன்னைக்கு தவம் செஞ்சு நாளைக்கு அமுதம் சுரக்காது. இது நீண்ட நெடிய பயிற்சி, அதற்கான முயற்சி வேண்டும். அந்த பயிற்சியின் மூலம் கிடைக்கப்பட்ட இந்த தவத்தினாலே மலர் மொட்டு விரிகிறது. விரியும் போதுதான் அங்கே தான் அதுதான் சொல்கிறார், முனை என்பது தவம், சரியா? நாட் என்பது அதிகாலை வேலை, பிரம்ம முகூர்த்தம். முனை நாட்பணிந்து ஏத்த என்றால் தவம் ஏற்ற தவமேற்ற அருள் செய்த அவனுடனே நமக்கு நம்மோடு கலப்பான் என்பது பொருள். அண்டத்திலிருந்து நேர பிண்டத்து வந்துட்டார். அணு அணுவிலேருந்து நேர நம்ம உடலுக்கு வர்றாரு. உடலுக்கு வந்து தலையில் பீனியல் சுரப்பிலிருந்து த அந்த தா தாமரை இதழ் மொட்டு மலர்லேருந்து சொல்கிறாரு. அடுத்து என்ன சொல்கிறாரு? பீடுடைய பிரம்மாபுரம். பீடு என்பது வலிமை, அழகு, பெருமை, புகழ், ஒளி அத்துணைக்கும் இந்த பீடுடை என்று பொருள். இந்த பீடுடைய பிரம்மாபுரம் என்பது அகண்டாகார காட்சி, கண்ணுக்கும் கருத்துக்கும் எட்டாத ஒரு காட்சிங்க. இந்த காட்சியை நீங்கள் அனுபவிச்சாதான் தெரியும். நான் சொல்கிறதுனால உங்களுக்கு ஒன்றும் கிடைக்காது. நீங்கள் அனுபவிக்கணும். அனுபவிச்செல்லாம் பாருங்களேன், மனுஷனாக பிறந்தாச்சு, இதை ஒரு அனுபவமாக எடுத்து பாருங்கள். விருப்பம் உள்ளவர்கள் எடுத்து பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு அனுபவம் கிடைக்கும், ஆழ்ந்த நிலை கிடைக்கும். பிரம்மாபுரம் என்பது அகண்டாகார காட்சி. இந்த அகண்டாகார காட்சியை நீங்கள் கண்டுவிட்டால் வேறு எதிலும் உங்கள் நாட்டம் செல்லாது. ஏனென்றால் உச்சகட்டமே இந்த இறை கலப்பு தான். மேவிய பெம்மான் என்றால் அங்கே நிலைக்கச் செய்வான். அந்த அகன் மேவி என்பது அங்கே இருக்கச் செய்வது. இந்த தவம் ஏற்றும்போது இறைவனோடு கலக்கும்போது அந்த இறை, அதாவது என்ன சொல்கிறது, அதை அந்த அகண்டகார காட்சி அங்கே நிலைத்து நிற்கும். அது நிலைத்து நிற்க வைத்திருக்கக்கூடிய யார் என்றால் பெம்மான் என்றால் மிக மிக பெரியவன். அந்த மிக மிக பெரியவன் யார் என்றால் இறைவன். அவனை இவன் என்றே என்றால் இதுதான். அதாவது தோடு என்பது அந்த வட்ட வடிவமான இறைவன், செவி என்பது ஓம்கார ஒளி. அந்த வட்ட வடிவமான இறைவன் அங்கே பிரபஞ்ச இயக்கம் தோன்றும் போது, அசைவு நிலை ஏற்படும் போது ஒளி ஏற்படுகிறது. அந்த ஒளியின் ஓம்கார ஒளி, அந்த ஓம்கார ஒளி அங்கே வியாபித்து கொண்டே இருக்கிறது. அந்த ஓ அந்த அதுதான் இறை ஒளி அங்கே சொல்ல வருகிறார். அது முடிந்தவுடன், அண்டம் முடிந்தவுடன் பிண்டத்துக்கு வருகிறார். பிண்டத்திலே வெண்மதி என்பது நமது தவ விளக்கம். இதை புரிந்து கொண்டால் போதும் நண்பர்களே. நேரம் கடந்து விட்டது. இதை சுருக்கமாக புரிந்து கொள்ளுங்கள். புரிந்து கொண்டால் நமக்கு விளக்கம் எளிதாக விளங்கும். எனவே ஒவ்வொரு பாடலாக முடிந்தவரை மிக ஆழ்ந்த கருத்துக்களோடு நாம் இருவரும் பகிர்ந்து கொள்வோம், விவாதிப்போம், உரையாடுவோம் மீண்டும் மீண்டும். சரியா? வாருங்கள், நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுங்கள், நல்ல ஒரு ஆனந்த அனுபவம் பெறுங்கள். இறைவனோடு இரண்டர கலந்து இறைக்கலப்பை பெறுவோம் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். மீண்டும் சந்திப்போம், சந்தித்து கொண்டே இருப்போம். வாருங்கள் நண்பர்களே.